Welcome to நாஞ்சில் வேல் ரியல் எஸ்டேட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான DTCP approved வீட்டுமனை. நாகர்கோவில் சிட்டிக்குள்ளால அழகான கனவு இல்லம் கட்டுறதுக்காக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வீட்டுமனை தான் இந்த இடம். இதில் நிறையா DTCP approved பிளாட்டுகள் இருக்குது. இந்த இடம் உங்களுக்கு எங்கே இருக்குன்னாக்கா, நாகர்கோவிலேருந்து கோணம் ஏரியாக்குள்ளால தான் இருக்குது. சிட்டி லிமிட்டுக்குள்ளால. சிட்டி லிமிட்டுக்குள்ளால உங்களுக்கு எல்லா காலேஜி, ஹாஸ்பிட்டல்ஸ், ஸ்கூல்ஸ், மார்க்கெட் எல்லாமே நியர்பை இருக்கிற ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன். இந்த லொக்கேஷனில் நீங்கள் வீடு கட்டுனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சௌகரியமாக இருக்கும். இன்னும் அமைதியான ஒரு சூழ்நிலையில் அழகான காற்றோட்டமான ஒரு சூப்பர் பிளாட்டு. உங்களுக்கு இந்த பிளாட்டு பார்க்கணுன்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வந்து புக் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னாக்கா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிகளுக்கு எங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.